வணக்கம். சங்க இலக்கியத்தில் பெண்ணினது வீரம் என்ற தலைப்பில் இப்பொழுது நாம் பார்க்கலாம். சங்க இலக்கியம் என்பது இரண்டு வகைப்படும். அவை எட்டு தொகை, பத்து பாட்டு ஆகும். எட்டு தொகை என்பது நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்த எட்டு தொகை என்ற பழம் பாடல் மூலம் அறியலாம். பத்து பாட்டு என்பது முருகு பொரு நாறு பானிரண்டு முல்லை பெருகுவள மதுரை காஞ்சி மருவினிய கோல நெடுநல் வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடு பத்தான் என்ற பாடலின் மூலம் அறியலாம். உணர்த்தும் மரக்குடியின் வீர மகள் அவள் வீரத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். பாடல் எண் 279, திணை வாகை. திணையினுடைய விளக்கம்: போரில் வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூ சூடி மகிழ்வது வாகை திணையாகும். துறை மூதில் முல்லை. கெடுக சிந்தை கடிது இவள் துணிவே, மூதின் மகளிர் ஆதல் தகுமே, மேல் நாள் உற்ற செறிவிற்கு இவள் தந்தை யானை எறிந்து களத்து ஒளிந்தனனே. அப்படின்னா கெடுக சிந்தை கடிது இவள் துணிவே அப்படின்னா இவளுடைய துணிவை கெடுக என்கின்றார் புலவர். ஏனென்றால் முதல் நாள் உற்ற போருக்கு, முதல் நாள் அப்படின்னா நேற்றுக்கு முதல் நாள், மேல் நாள் உற்ற செறிவிற்கு அந்த போருக்கு இவளுடைய தந்தை சென்று யானை எறிந்து யானையை அடக்கி இறந்து விட்டான். நெருநல் உற்ற செறிவிற்கு இவள் கொழுநன் பெருநிறை விளக்கி ஆண்டு பட்டனனே. இன்றும் செருபறை கேட்டு விருப்புற்று மயங்கி வேல்கை கொடுத்து வெழுதி விரித்து உடியி பாறு மயிர் குடுமி என்னை நீவி ஒரு மகன் அல்லது இல்லோன் செருமுக நோக்கி செல்க என விடுமே. நெருநல் உற்ற செறிவிற்கு அப்படின்னா நேற்று நடந்த போரில் இவளுடைய கணவனை அனுப்புகிறாள். நேற்றுக்கு முதல் நாள் நடந்த போரில் இவளுடைய தந்தை யானையை அடக்கி போரில் இறந்து விடுகின்றான். நேற்று நடந்த போருக்கு இவளுடைய கணவனை அனுப்புகிறாள். அங்கு பெரும் பசு மந்தைகளை பகைவர்கள் கவர்ந்து செல்லாதவாறு தடுத்து நின்று மறித்து களத்தில் இறந்து விடுகின்றான். இன்றும் போருக்கு ஆட்கள் வேண்டும் என்று செருபறை கேட்டு விருப்புற்று மயங்குகிறாள். தன்னுடைய ஒரே மகன் என்று பாராது வீதியில் விளையாடி கொண்டிருக்கின்ற மகனை அழைத்து வெள்ளை துணி இடுப்பில் உடுத்தி அந்த தலையில் எண்ணெய் தடவி சீவி கையில் வேலை கொடுத்து அனுப்புகிறாள். அந்த எண்ணத்தை புலவர் என்ன சொல்கின்றாள் என்றால், தன்னுடைய ஒரு மகன் என்று அவள் நினைக்காமல் போருக்கு அனுப்புகிறாளே என்று புலவர் இவளுடைய சிந்தை கெடுக என்று சொல்லுகின்றார். முன்னாள் போர். முன்னாள் போர் அப்படின்னா நேற்றுக்கும் முதல் நாள். முதல் நாள் போரில் இவளுடைய தந்தையானவன் யானையை கொன்று தானும் வீழ்ந்து இறந்து விடுகின்றான் போர்க்களத்தில். நேற்று நடந்த போர். இவள் கணவன் பெரும் பசு மந்தைகளை கவர்ந்து செல்லாதவாறு பகைவர்களை தடுத்து நின்று போரிட்டு அங்கு போர்க்களத்தில் மாண்டு விடுகின்றான். இன்றும் செருபறை கேட்கிறது. பறையின் ஒலியை கேட்டு வீர புகழில் விருப்பம் கொண்டு இவள் அறிவு மயங்குகிறாள். ஒரே மகனை உடைய இவள் அம்மகனின் கையிலே போர் செய்வதன் பொருட்டாக வேலை தந்து வெண்மையான ஆடையை விரித்து அவனது இடையில் உடுத்தி உளறி விரிந்த மயிர் குடுமியில் எண்ணெய் தடவி சீவி போர்க்களம் நோக்கி செல்வாயாக என்று சொல்லி விடுக்கின்றாள். இவளது துணிவு மிகவும் கொடியது. இத்தகைய எண்ணம் இவளுக்கு உண்டாவது இவள் மரக்குடியில் பிறந்தவள் என்பது பொருந்தும். இவ்வாறு இவள் கொல்லும் துணிவுடைய எண்ணம் கெடுக என்கின்றார் புலவர். அனுப்புகிறாள். இவளது துணிவான செயல் கடுமையானது. மூத்த மரக்குடி பெண்டீர் சிறு பிள்ளையை போருக்கு அனுப்புகிறாள். இவள் சிந்தை கெடுக என்கிறார் புலவர். நன்றி.